ஓம் நமோ சூரிய தேவாய நம. ஆதித்யவல்லபாய நம. ஸ்ரீமத்யானித சூரியநாராயண சுவாமி சர்வ அனுகூல கைங்கர்யேன மகோஸ்தவே மகாகாலே மகர சங்கராந்தி தேவ சர்வ நவக்கிரக தேவத ராஜாதிபதி ஸ்ரீமத் சூரியநாராயண சுவாமினேன பாத நமஸ்தே. அன்பார்ந்த பெரியோர்களே, அன்பர்களே, மெய்யன்பர்களே, பக்தர்களே, பக்த கோடிகளே, மகோன்னதமான மகர சங்கராந்தி என்று சொல்லப்படுகின்ற தைப்பொங்கல் திருநாள், தமிழர் திருநாள் மிக சிறப்பான முறையிலே நாம் கொண்டாடவிருக்கின்றோம். பஞ்சாங்க அனுகூலப்படி வாக்கிய சுத்த சுபீக்ஷ காலங்கள் நம்மை நாடி வருகின்றது. மகோன்னதமான இந்த 2024ஆம் ஆண்டு சுபக்கிருது வருஷம் அப்படின்னு சொல்லலாம். சோபக்கிருது அப்படிங்கிறத சுபக்கிருதுன்னு சொல்லிக்கலாம். ஏன்னா அத்தனை சுபங்களை தரக்கூடியதாக இந்த மகர சங்கராந்தி விளங்குகின்றது. 2024 மகர சங்கராந்தி புருஷர் அத்தனை வல்லவர், மிக சிறந்த நல்லவைகளையெல்லாம் நமக்கு தரக்கூடியவர். 15/1/2024 திங்கட்கிழமை, சதய நட்சத்திரம் 2ஆம் பாதம், செவ்வாய் வேடுகை சுபதினம். காலை 9:12 தனுர் லக்னம். அன்றைய தினத்திலே விருச்சகம் செவ்வாய் அனுகூலத்தோடு சித்த யோகத்திலே ஸ்ரீ சூரிய பகவான் மகர சங்கராந்தி மகோன்னதமான விழா மகர ராசியில் பிரவேசமாகின்றார். சிறப்பான செய்தி. அதுக்கெல்லாம் மேல அவர் இந்த ஆண்டு சுபிக்ஷங்கள் நிறைய தர்றதுக்கு இருக்கார். சுபிக்ஷ வல்லபர் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம் அவரை. மகர சங்கராந்தி காலை 6 மணி முதல் 7 மணிக்குள் சந்திர ஓரையிலே மகர லக்னத்தில் புது பானையிலே நீங்கள் வழக்கம் இருப்பவர்கள் அப்படி பொங்கல் வைக்கலாம். அந்த 6 to 7 திங்கட்கிழமை சந்திர ஓரை இல்லையா, அதனால சித்தயோகம் பிரவேசிக்கின்ற அந்த நாளில் உண்டாகக்கூடிய நன்மைகள் மிக அதிகம். சூரிய பகவான் ஜெகத் உலகநாதர் ஜனன காலத்திலே பிரஜைகளுக்கான அனைத்து நன்மைகளையும் செய்யவிருக்கின்றார். வருஷ தேவதை அப்படின்னு சொல்லக்கூடிய மகோன்னதமான புருஷர். ஆஸ் யூஷுவல் அந்த பஞ்சாங்க காலப்படி எந்த நோய்கள் வரும், என்ன வரும், எப்படியெல்லாம் இருக்கும், மலைகள்லாம் எப்படி இருக்கும், கடல் எப்படி இருக்கும், இதெல்லாம் தொன்று தொற்று வரக்கூடிய செயல்கள். திடீர் பணவரவு எல்லாருக்கும் ஏற்படும். ஏன்னா ஏற்கனவே மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு சனி பகவான் காலநாயகன், ஆயுள்காரன் பெயர்ந்திருக்கின்றார். நல்ல கும்பம்னாலே வீட்டுக்கு கலசம்னு வச்சு ஹோமம் பூஜை எல்லாம் பண்றோம் இல்லையா, அப்படி எல்லா வீடுகளிலையுமே ஒரு கும்ப கலசம் இருக்கும். ஏதாவது ஒரு கோவில் கும்பாபிஷேகத்துல வந்த கலசம் கூட ஆத்துல வச்சுருப்பேன். அப்படி கும்பம் நிறைந்து தனம் தானியம் செல்வம், தனம்னாலே பணம் தான், திருப்பி தானியம் செல்வம், செல்வம்னு சொல்லக்கூடியது 16 செல்வங்கள், அது எல்லாத்தையும் வாரி வழங்கக்கூடியவர் சூரிய பகவான். ஏன் அப்படி சொல்றேன்னா, இந்த மகர சங்கராந்தி புருஷர் அந்த அளவுக்கு லட்சணமானவர். அதை கடைசியா சொல்றேன். வனவிலங்குகள்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும், எந்த பாதிப்பும் இல்லாம நல்லா நிற்கும், நல்லா நின்று வாழும். காடுகள்ல மழை செல்வம் நல்லா இருக்கும், மழை நல்லா வருஷிக்கும், காடுகள் நல்லா பச்சை பச்சைன்னு இருக்கும், எந்த குறையும் இருக்காது. மலைகள்ல குறிப்பா ஒரு சில இடத்த சொல்றேன், நிறைய மலையெல்லாம் சொல்லிட்டு இருக்க முடியாது. இந்த கொடைக்கானல், ஜவ்வாது மலை, ஏலகிரி, சதுரகிரி, மேகமலை, பச்சை மலை, மூணாறு, அப்புறம் வந்து இன்னும் நிறைய மலைகள்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாமே நிறைந்து காட்டாற்று வெள்ளம் பெருக்கெடுக்கும், அந்த அளவுக்கு மழை இருக்கும். சில பேர்லாம் தப்பா சொல்லின்னு இருக்கா, ஏதோ எரும மாட்டு மேல வந்தது அது இதுன்னு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. மகர சங்கராந்தி புருஷர் வாகனம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஆண் பைரவர், ஆண் நாய். அந்த ஆண் நாய் மேல வரார். இன்னும் தெளிவா சொல்லணும்னா இந்த வெள்ளை நாயா இருக்கும், அது உடம்புல கருப்பு கருப்பா புள்ளி புள்ளியா இருக்கும் இல்லையா, டால்மேஷன் அப்படின்னு சொல்லுவாள். அதை எனக்கு அவ்வளவா தெரியாது. அப்படிப்பட்ட நாயின் மீது சூரிய பகவான் 6 கரங்களோடு 3 முகங்களோடு வருகின்றார். அவ்வளவு சிறப்பான நல்லவைகளை எல்லாம் செய்யக்கூடியது. தென் திசையிலே அவர் முகம் இல்லை. கிழக்கு, வடக்கு, மேற்கு இப்படி 3 முகங்களை கொண்டு அனுகூல சித்தியர், நல்ல விஷயங்களை நல்ல எல்லாருக்கும் அருமையா செய்யக்கூடிய தன்மையை கொண்ட விசேஷமான மகர சங்கராந்தி பொங்கல். இந்த பொங்கல் மிக சிறப்பாக இருக்கும். அனைவரும் கொண்டாடி மகிழுங்கள். இந்த பொங்கலை பற்றிய இன்னும் சில செய்திகளை அடுத்த அடுத்த காணொலியில் சொல்லுகின்றேன். முதல்ல பொங்கல் புருஷர் யாரு அப்படின்னு தெரிஞ்சுட்டோம். பொங்கல் எத்தனை மணிக்கு வைக்கணும்னு தெரிஞ்சுட்டோம். எத்தனை மணிக்கு பொங்கல் மகர சங்கராந்தி பெயர்ச்சி ஆகின்றது, எந்த ராசியில் பெயர்ச்சி ஆகின்றது, எந்த லக்னத்தில் வருகின்றது, இது மொத்தம் இதில் சொல்லியிருக்கேன். அனைவரும் சிறப்பான இந்த தை பொங்கலை கொண்டாடுங்கள். அதே மாதிரி இந்த தை பொங்கல் அன்னைக்கு எல்லாரும் மகர ஜோதின்னு நினச்சி போய், அதான் கிடையாது. 14ஆம் தேதி போகின்னு சொல்றோம் இல்லையா, அன்னைக்கே மகர சங்கராந்தி, மகர ஜோதி. 14ஆம் தேதி சாயங்காலம் 6:30 மணிக்கு மேலே சங்கராந்தி ஆரம்பம். ஆனால் லக்னம் வரும்பொழுதுதான் மாறுகின்றார். ஆகவே 15ஆம் தேதி தைப்பொங்கல், 14ஆம் தேதி மகர ஜோதி, 15ஆம் தேதி மகர சங்கராந்தி, சூரியனுக்கான படையல் இடுகின்ற நாள் என்பதை சொல்லி உங்கள் அனைவரிடம் இருந்து நல்ல இறையருள் பெற்று வாழுங்கள் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்தை சொல்லி விடைபெறுகின்றேன். ஓம் நமச்சிவாயம்.